டிஜிபி அவர் சைக்கிள்ல போறதுக்கும் அவர் போய் செல்ஃபி எடுக்கிறதுக்கும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வெளியே போய் போட்டோ எடுக்கிறதுக்கு மட்டும்தான் தமிழ்நாட்டில் டிஜிபி. ஸோ டிஜிபி அவர் ஸ்பாட்டுக்கு போய் ரெஸ்கியூ பண்ணா டிஜிபிக்கு பேர் வராது. ஆபீஸ்ல உட்கார்ந்து பென் பேப்பர்ல ப்ராப்பர் போலீசிங் ஒர்க் பண்ணா நாங்க டிஜிபியை நல்ல ஆளுன்னு ஒத்துக்கிறோம். சும்மா ஸ்பாட்டுக்கு போய் போட்டோ எடுத்தா டிஜிபி கடமையை செய்தார் என்று தமிழக பாஜக கருதாது.
இப்போ இவர் என்ன பேசினார் பாத்தீங்களா? இந்த மாதிரி எந்த அரசியல் கட்சி தலைவராவது பேசியிருக்காங்களா? தமிழகத்தினுடைய D G P, deputy general of police, தமிழக காவல்துறை தலைவர், தமிழக காவல்துறை தலைவர் மிகுந்த மரியாதைக்குரிய ஐயா sylendra babu அவர்களை பாயிண்ட் அவுட் பண்ணி இந்த ஆள் பேசுறான். இந்த ஆளே ஒரு எஸ்பியா இருந்தவர். என்ன சொல்றான் இந்த ஆளு? மிகுந்த மரியாதைக்குரிய the best police officer in India is respected Mister Sylendra Babu I P S. இதை நான் சொல்ல, ஒட்டுமொத்த இளைய தலைமுறையினர், ஒட்டுமொத்த மாணவர் சமுதாயம் இன்றைக்கு சமூக வலைத்தளங்களில் மிகுந்த மரியாதைக்குரிய டிஜிபி ஐயா sylendra babu அவர்களுடைய அறிவுரையை பின்பற்றி அவரை ரோல் மாடலாக எடுத்துக்கொண்டு இன்றைக்கு நல்ல வழியிலே இளைஞர் சமுதாயம், மாணவர் சமுதாயம் சென்று கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் தமிழக டிஜிபி ஐயா sylendra babu அவர்கள். அதனால்தான் தமிழகத்தின் டிஜிபியாக ஐயா sylendra babu ஐபிஎஸ் அவர்களை தலைவர் தளபதி நியமித்தார். தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சரியாக இருக்கிறது. அவரை பார்த்து இந்த மென்டல் அரலூசு இந்த ஆட்டுக்குட்டி annamalai சொல்லுது, அவர் போட்டோ எடுக்கிறதுக்கும் செல்ஃபி எடுக்கிறதுக்கும் சைக்கிள் ஓட்டுறது தான் சரின்னா, ஏ லூசே லூசே லூசே. அவர் ஏன் சைக்கிள் ஓட்டுறாருன்னு கேட்டா, சைக்கிள் ஓட்டினா உடம்பு ஃபிட்னஸா இருக்கிறோம், பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் வந்துட்டு ஒரு ஒரு ஹியூமன் பீயிங்க்கு it is very very most அவசியம் பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ். காலையில சைக்கிள் ஓட்டுங்க, ஜாகிங் போறதை விட அந்த அந்த ஃப்ரெஷ்ஷான ஒரு ஒரு குட் அட்மாஸ்பியர்ல ஒரு நல்ல காத்து இருக்கக்கூடிய ஒரு நேச்சுரல் ஒரு இயற்கையில சைக்கிள் ஓட்டுறது நல்லதுன்னு சொல்றாரு. மாணவர் கூட போட்டோ எடுத்துக்கிறாரு. ஒரு டிஜிபி வந்து ரெஸ்கியூ பண்றதுக்கு ஸ்பாட்டுக்கு போக கூடாது, உட்காந்து நான் ஆபீஸ்ல ஒர்க் பண்ணணும், போலீஸ் ஒர்க் பண்ணணும்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு கேனத்தனமா லூசுடத்தனமா இந்த ஆளு பேசுறாங்க. எப்படி நீங்க தமிழ்நாட்டுல பிஜேபி தலைவரா போட்டீங்க? அவர் ஸ்பாட்ல போய் அவர் எவ்வளவு நல்லா ஒர்க் பண்றாரு. இன்னைக்கு நீ வந்து வெள்ளம் வந்த பொழுது மூணு அடி தண்ணியில போட்ல போறான், அந்த போட்டை தர தட்டுது, அதை ஒருத்தன் தள்ளின்னு போறான். போட்டோக்கு போஸ்ட் கொடுக்கறது நீ, போட்டோக்கு போஸ்ட் கொடுக்கணும்னு சொல்லி நீ அந்த போட்ல உட்காந்து தள்ளின்னு போகும்போது நாலு பேர் எல்லாரும் தூரம் போங்க தூரம் போங்க, தலைவரை போட்டோ எடுக்கணும் போட்டோ எடுக்கணும் போட்டோ எடுக்கிற ஒரு தாய்மார்கிட்ட போயிட்டு நீ விசாரணை பண்ற. அது கொளத்தூர் தொகுதிக்கு போற, கொளத்தூர் தொகுதியில போய் உங்களுக்கு என்ன ஆகணும்னு கேக்குற. அந்த அம்மா நீ யாருன்னு கேக்குது, நான் பிஜேபி தலைவர்னு சொல்ற. இது வரைக்கும் நீ வந்ததே இல்ல, இப்ப ஏன் வரன்ற? நாங்க சாப்பாடு தோன்ற, உன் சாப்பாடு யாருக்கு வேணும் எடுத்துன்னு போ, எங்க எங்க முதல்வர் எங்க எம்எல்ஏ தளபதி ஸ்டாலின் இருக்கிறான்னு சொல்லி ஒரு பொம்பளை உன்னை காரித்து அனுப்பிச்சிருச்சு. உன் பிஜேபி காரன் பூரா சும்மா ஒரு நாள் மட்டும் வந்துட்டு அங்க உட்காந்து போட்டோக்கு போஸ்ட் கொடுத்துட்டு எடுத்து மீடியால போடுற, சோசியல் மீடியால போடுற. எங்கேயோ கேரளா அன்னதானம் பண்ணி இருந்து இப்ப வெள்ள நிவாரண பணியில பிஜேபி அன்னதானம் கொடுத்துச்சுன்னு பொய் சொல்லி போட்டோ போடுற, அது கீழே டேட் வருது. எப்படான்னு கேட்டா கேரளா கொடுத்தது.
மாரிதாஸ் மேல கொடுத்திருக்கிற கேஸ் யார் கொடுத்த கேஸ்? அங்க இருக்கக்கூடிய டிஎம்கே ஐடி விங் ஃபங்க்ஷனரி, அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய டிவி டிஎம்கே IT wing சின்ன பையன் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறான்.
Annamalai, டிஎம்கே ஐடி விங்ல இருக்கிறவங்க சின்ன பசங்க சின்ன பசங்க சின்ன பசங்க சின்ன பசங்கன்னு சொல்றிய, நீ என்ன அப்படியே நூறு வயசு கிழவனா? அந்த டிஎம்கே ஐடி விங்ல இருக்கிறவங்க சின்ன பசங்கன்னு சொல்றல, அவங்களுக்கு இருக்கிற சராசரி அறிவில ஒரு பர்சன்ட் கூட annamalai உனக்கு கிடையாது. இப்ப டிஎம்கே ஐடி விங்ல என்ன வேலை? மற்ற கட்சியினர் ஆளுகிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசாங்கத்தையும் திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி அவர்கள் என்ன பொய்யான தகவல்களை தருகிறார்கள் என்று அதை சேகரித்து அதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்கிறது என்று ஆராய்ந்து அதில் ஏதாவது தவறான கருத்துக்களை மாரிதாஸ் போன்ற கலவரக்காரன் ஏதாவது கலவரத்தை சமூக வலைத்தளங்களில் தூண்டிருக்கிறானா என்று பார்த்து அதை தலைமைக்கு தகவல் கொடுத்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் சட்டத்துறையின் சார்பிலே அவர்கள் மீது காவல் நிலையத்திலே புகார் தருவோம். இது டிஎம்கே IT wing மட்டும் செய்யறதில்லை. இன்னைக்கு ஐடி விங்ல ரொம்ப மோசமான ஐடி விங்கு, கேவலமான I T wing B J P I T wing, உன்னுடைய IT wing தான். நாங்க வந்து சோசியல் மீடியால உனக்கு பதில் சொல்றோம். ஆனா நீ என்ன பண்ற? பிஜேபி IT wing இருக்குது பாரு, சங்கி பசங்க, கையிலாவாத பேடிங்க. நீங்க என்ன பண்றீங்க? நீங்க எங்களுக்கு பதில் சொல்றது இல்ல. உடனே என்ன பண்ற? எங்க ஐடியா வந்து பிளாக் பண்ற. எந்த எத்தனை முறை ஐடி நீ பிளாக் பண்ணிருக்க தெரியுமா? ஒரு மாசம் நான் லைவ் போட முடியாது. இப்படி எங்களுக்கு பதில் சொல்றதுக்கு உங்களுக்கு உங்களுக்கு திராணி இல்லை, உங்களுக்கு அந்த அளவுக்கு மூளையில அறிவு இல்லை, சங்கி பசங்க இல்ல நீங்க, உங்களுக்கு அறிவு இல்லை. அதனால என்ன பண்ற? ஐடி விங்ல இருக்கக்கூடிய யாரெல்லாம் ரொம்ப ஷார்ப்பா இருக்காங்களோ அந்த யங்ஸ்டர்ஸ், நீ சொல்ற இருபத்தி ஒரு வயசு பையன்றல, அந்த ஐடியெல்லாம் பிளாக் பண்ணிடுற. நாங்க போலீஸ் ஸ்டேஷன் என்னதான் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னா எடுத்தோன்னே அரெஸ்ட் பண்ணிட மாட்டாங்க, என்கொயரி பண்ணுவாங்க. இப்ப மாரிதாஸ் மேல வந்துட்டு சின்ன பையன் கம்ப்ளைண்ட் கொடுத்தான்றே, அவன் பேசுறதெல்லாம் வெளியே சோசியல் மீடியால வெளியே வருது இல்ல, அது எல்லாரும் பாக்குறாங்கல்ல. அவன் சோசியல் மீடியால என்ன டிலீட் பண்ணிட்டாலும் எத்தனை பேர் அவன் ட்வீட் பண்ண அந்த ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருப்பான். நானே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கேன். அவன் இந்த எவ்வளவு பேச்சு பேசியிருக்கான் மாரிதாஸ், அவன் அரெஸ்ட் பண்ணாங்களா? அவன் தமிழ்நாடு சின்ன ஒரு குட்டி காஷ்மீர் தீவிரவாதம் இருக்குதுன்னு சொல்லி ஒரு ராணுவ தளபதியுடைய மரணத்தை அவன் வந்து கொச்சைப்படுத்தி அது ஏதோ ஒரு தீவிரவாதனுடைய செயல்ன்ற மாதிரி தான் அவன் பேசியிருக்கான். அப்ப கேஸ் போடாத என்ன பண்ணுவாங்க? கேஸ் போடாத என்ன பண்ணுவாங்க? உனக்கு டிஎம்கே ஐடி விங்க கூட ஃபேஸ் பண்றதுக்கு உங்களுக்கு தெம்பும் திராணியும் பிஜேபிக்கு இல்லைன்றத நீ முதல்ல உணர்ந்துடு. அதை நீ உணரணும் முதல்ல.
இல்ல, தனிப்பட்ட முறையில் என்னுடைய கருத்தை நான் சொல்லுகின்றேன். நம்முடைய மாநில ஆளுநரை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும், பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில் அடுத்த நாள் கான்வொகேஷன் அவருக்கு இருக்கு. அது ப்ரீ ஸ்கெடியூல்டு ஈவெண்ட். அது அதற்காக ஆயிரம் பேருக்கு மேல மாணவர்கள் அங்க இருக்கிறாங்க. நம்முடைய அரசனுடைய முக்கியமான அமைச்சர்களும் அவங்க கூட இருக்காங்க.
அதனால் இது கவர்னர் அவருடைய முடிவு. என்னை பொறுத்தவரை இதில் தவறு ஏதும் கிடையாது. அதே பாரதிதாசன் கல்லூரி வளாகத்தில் நம்முடைய முப்படை தளபதி பிபின் ராவத் அவர்களுடைய புகைப்படம், இறந்து போன மற்ற பன்னெண்டு அதிகாரிகளுடைய புகைப்படத்தை வைத்து அஞ்சலி செலுத்தி இருக்கின்றார். அவரை பொறுத்தவரை ஏற்கனவே ப்ரீ ஸ்கெட்யூல்டு ஈவெண்ட், ஒரு கான்வொகேஷன் ஈவெண்ட், அதுவும் முக்கியமான ஒரு நிகழ்வு. அதுக்கு போகல அப்படின்னா ஆயிரக்கணக்கான மாணவர்கள் அங்கே இருக்கிறாங்க, அவங்களுக்கு தொந்தரவாயிருக்கும். ஸோ கவர்னரை பொறுத்தவரை அப்படித்தான் ஒரு முடிவு எடுத்திருக்க கூடும். ஏன்னா கவர்னர் சார்பாக நான் பேச முடியாது.
இப்போ நான் கூட கவர்னரை பத்தி பேசக்கூடாது. உங்களுடைய இந்த விளக்கத்திற்கு பதில், இறந்து போனது நம்ம நாட்டினுடைய ராணுவ தளபதி பிபின் ராவத் அவர்கள் ஆச்சுங்களா? ஒரு சீஃப் மினிஸ்டருக்கு அடுத்து யாருன்னு கேட்டா ஒரு ஸ்டேட்ல ஒரு governor. Is related to union government. Governor is related to union government. Is under control of union government. Is in place to is in place to obey the orders of union government. ஒன்றிய அரசாங்கத்தினுடைய கட்டளைகளை ஏற்கின்ற ஒரு இடத்திலே இருக்கக்கூடியவர் கவர்னர். இறந்து போனவர் யார் என்று கேட்டால் ராணுவ தளபதி, ஒன்றிய அரசில் ஒரு மிகப்பெரிய பொறுப்பு வகிக்கக்கூடியவர். முதல் சென்றிருக்கக்கூடிய நபர் யார் என்று கேட்டால், யார் சென்றிருக்க வேண்டும் என்று கேட்டால் நமது மாநிலத்தினுடைய ஆளுநர் அவர்கள் தான் சென்றிருக்க வேண்டும். சரி, அவர் போகல. அவர் ஏதாவது ஒரு வெளி மாநிலத்தில் வெளிநாட்டில் இருந்தாருன்னா பரவாயில்ல. ஊட்டியில குன்னூர்ல ஹெலிகாப்டர் விபத்துல ராணுவ தளபதி இறந்து போனார்னு ஃபர்ஸ்ட் ராணுவம் தான் அந்த செய்தியை வெளியிடுது. அது பிறகு அரசு காவல்துறை வெளியிடுது. இந்த விஷயம் கேள்விப்பட்ட உடனே உடனே கவர்னர் வந்து அந்த சம்பவ இடத்துக்கு வந்திருக்கலாம், வரணும்னு இருந்தா வந்திருக்கலாம். ஆனா அவர் எங்க இருந்தாருன்னு கேட்டா ஸ்ரீரங்கத்துல சாமி கும்பிட்டு இருந்தார். சாமி கும்பிடுறத நான் தப்புன்னு சொல்ல, நானும் ஸ்ரீரங்க திருச்சிக்கு கூட்டத்துக்கு போகும்போதெல்லாம் ஸ்ரீரங்க கோயில் போவேன். எந்த ஊர்ல கூட்டத்துக்கு போனாலும் முதல்ல கோயிலுக்கு போயிட்டு வந்துருவேன் ஆச்சுங்களா. ஆனா ஒரு ராணுவ தளபதி இறந்து போன போது ஒரு ஆளுநர் அந்த இடத்துக்கு போயிருக்கணும். அவர் போல. கேட்டா அதுக்கு annamalai கொடுக்குற விளக்கம் அது அவருடைய தனிப்பட்ட கருத்துன்னு சொல்றாரு. அவர் வந்து மறுநாள் பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில கான்வொகேஷன் ஃபங்க்ஷன் இருந்துச்சு. அது மறுநாள் தானே, இன்னைக்கு இல்லையே. அப்படியே இன்னைக்கே அந்த பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில ஃபங்க்ஷன் இருந்து நம்முடைய ராணுவ தளபதி ஹெலிகாப்டர் விபத்தில் இறந்து போனாரு. அன்னைக்கு அந்த ஃபங்க்ஷன் இருந்தா கூட அந்த ஃபங்க்ஷனை கேன்சல் பண்ணிருக்கலாம். ராணுவ தளபதி என்ன நம்ம நாட்டை பாதுகாக்கக்கூடிய எல்லையிலே நம்மை பாதுகாக்கக்கூடிய நம்ம ராணுவ வீரர்கள் தான். அதிலும் ஒரு முப்படுத்த முப்பு ஒரு ஒரு முப்படை தளபதி இறந்திருக்காரு, அவரோடு பன்னிரெண்டு ராணுவ வீரர்கள் இறந்திருக்காரு, பிரிகேடியன்ஸ் எல்லாம் இறந்திருக்காங்க. அதை அந்த ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணலாம், கேன்சல் பண்ணிட்டு வந்திருக்கலாம். ஆனா வரல. அதுக்கு காரணம் வந்து மறுநாள் பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில கான்வென்ஷன்ல கலந்து இருந்துச்சுன்னு சொல்லி அவர் கோயிலுக்கு போனார். ஆனால் இந்த நாட்டின் முதலமைச்சர் அங்க போய் நின்னார்.
அவர் குடும்பத்தில் ஏதாவது ஒரு துக்ககரமான சம்பவம் நடந்தால் எப்படி பங்கேற்று இறுதி வரை அனைத்து கடமையாற்றுவாரோ அப்படி இறுதி வரை இருந்தார் முதலமைச்சர். அடுத்து annamalai, எப்பவுமே நீங்க போய் பேசுவீங்க. ஏன்னா கவர்னரை பத்தி நான் பேச வரல, நான் விமர்சிக்க விரும்பல. நீங்க இந்த கருத்து சொன்னதால அந்த கருத்துக்கு என்னுடைய பதில்.
முப்படை தளபதி பிபின் ராவத் அவர்கள், அதே போல அவர் கூட இறந்த பிரிகேடியர், லெப்டினன்ட் கர்னல், எல்லா சகோதரர்கள், குறிப்பாக அவருடைய மனைவியார் மதுலிகா ராவத் அவர்கள் அனைவருக்கு தமிழகத்திலிருந்து தமிழக மக்கள் பாரதிய ஜனதா கட்சி கொடுத்த அந்த மிகப்பெரிய ஒரு எழுச்சி மிகு, நீங்க பார்த்திருப்பீங்க, அவங்களுடைய அந்த அந்த இது போகும் பொழுது சூலூர் ஏர் ஏர்பேஸுக்கு சாதாரண மக்கள்ல கட்சி நண்பர்கள்ல ரோட்டுக்கு வந்து ஒரு பிரியா விடை கொடுத்திருக்கின்றார்கள். அது எப்பொழுதும் கூட யாரும் மறுக்க முடியாது. அதனால் இதை வந்து அரசியலாக்குவது என்னை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் எத்தனையோ விஷயங்கள் இருக்கிறது அரசியல் பேசுவதற்கு, உண்மையை பேசுவதற்கு. அதை விட்டு விட்டு தேவையில்லாமல் எதுக்கு வந்து கவர்னர் அவர்களை வம்பு சண்டைக்கு இழுக்கிறாங்க அப்படின்னு தெரியல. கவர்னர் அவர்கள் வந்து மாளிகையில் இருக்காரு, எந்த வேலையும் செய்யாமல் இருக்காரு அப்படின்னா ஏதோ குற்றம் சுமத்துறாங்க. அரசு விழாவில் அரசு நிகழ்ச்சியில ப்ரீ ஸ்கெடியூல்டு கான்வெகேஷன்ல ஒருத்தர் போய் பங்கேற் பங்கேற்றிருக்கின்றாங்க. அங்க வந்து உரிய மரியாதையை கவர்னர் கொடுத்திருக்கின்றாரு. இதை தவிர வேற என்ன நம்ம அவர்கிட்ட கேள்வி கேட்க முடியும்?
அப்புறமா annamalai இன்னொன்னு சொன்னீங்க, என்னன்னு கேட்டா ராணுவ தளபதி மற்றும் ராணுவ வீரர்களின் உடல் செல்லும் பொழுது சூலூர் பகுதியில் அந்த வீதி நடக்க எங்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் அவர்களுக்கு மரியாதை செலுத்தி வழி அனுப்பி வைத்தார்கள் என்று. அங்க இருந்த ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களா? அத்தனை பேர் இருக்கீங்க பாரதிய ஜனதா கட்சியில், எனக்கு தெரியல. அது அந்த பகுதியில் எதுலையுமா போய் பேசுவீங்க, இதுல கூடமாக போய் பேசுவீங்க. இப்படி ராணுவ தளபதியும் அவரோடு சேர்ந்து ராணுவ வீரர்கள் ஹெலிகாப்டர் விபத்தில் இறந்து விட்டார்கள் என்று காட்டு தீ போல் அந்த செய்தி பரவியவுடன் அந்த ராணுவ வீரருடைய உடல்களெல்லாம் நமது சாலைகள் வழியாகத்தான் செல்கிறது என்று மக்கள் கேள்விப்பட்டவுடன் தங்களுடைய அஞ்சலி செலுத்த வேண்டும் என்று பொதுமக்கள், உங்க பாரதிய ஜனதா கட்சி இல்லைங்க, நான் திமுக கூட சொல்ல வரல, பொதுமக்கள் வழிநடக்க பொதுமக்கள் நின்று கொண்டு அவர்கள் வீட்டில் அவர்கள் வீட்டில் ஒரு துக்ககரமான சம்பவம் நடந்து ஒரு பெரிய காரியம் நடந்துவிட்டால் அவர் எந்த அளவுக்கு கண்களிலே தண்ணீர் விட்டு தங்களுடைய அஞ்சலி செலுத்துவார்களோ அப்படி நம் நாட்டினுடைய ராணுவ தளபதி நம்மை எல்லையிலே பாதுகாக்கக்கூடிய ராணுவ வீரர்கள் நமது ஊரிலே நமது பகுதியிலே இறந்து விட்டார்கள் என்று தங்களுடைய அஞ்சலி செலுத்தி மலர் தூவி அந்த உடலை எடுத்து செல்கிற ஆம்புலன்ஸ்க்கு மலர் தூவி தன்னோட அஞ்சலி செலுத்தியது உங்க பிஜேபி கார் இல்ல, பொதுமக்கள் பொதுமக்கள். அது உடனே எங்க பாரதிய ஜனதா கட்சி எங்க பாரதிய ஜனதா கட்சி எங்க பாரதிய ஜனதா கட்சி தான் மரியாதை செலுத்தின்னு எளவு வீட்டுல கூடவா அரசியல் பண்ணுவீங்க? நீங்க சொல்றீங்க இது அரசியல் ஆக்காதீங்க. இது அரசியல் ஆக்குந்தே நீங்க பாரதிய ஜனதா கட்சி தான். இதை தொடர்பாக பேசக்கூடாது பேசிதானே நீங்க மாரிதாஸ் உள்ள இருக்கிறான்.
இதை பேச்சு இந்த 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 ராணுவ நமது ராணுவ முப்படை தளபதி பிபின் ராவத் அவர்களும் மற்றும் ராணுவ வீரர்களும் ஹெலிகாப்டர் விபத்தில் மறைந்தார்களே, அதை அரசியலாக்கி அது தொடர்பான சமூக வலைத்தளங்களிலே பதிவு செய்து தேவையில்லாமல் ஒரு விஷமத்தனமான செய்திகளை பரவிய காரணத்தில் தானே இன்னைக்கு மாரிதாஸ் உள்ள இருக்கிறான். அவன் அரெஸ்ட் ஆன வச்சுதானே நீ இன்னைக்கு அரசியல் பண்ற annamalai. இப்ப யார் இது அரசியல் ஆக்குறது? இது அரசியல் ஆக்கலாமா
கௌரி லங்கேஷ் அவர்கள் எந்த ஆட்சியில் கொல்லப்பட்டாங்க? நான் கேள்வி கேட்கிற நடுநிலை ஊடகங்கள் ஆகியோர் நீங்க வந்து இதுக்கு பதிலும் தெரிஞ்சுட்டு தான் கேட்கணும். எந்த ஆட்சியில கொலை செய்யப்பட்டாங்க கர்நாடகால? அப்ப யார் ஆட்சியில் இருந்தா? ஆட்சியில் யார் இருந்தாங்கண்ணா? உங்களுடைய நாலேஜுக்காக பேசுறேன். அப்ப பிஜேபி ஆட்சியில் இல்லைண்ணே, பிஜேபி ஆட்சியில் இல்லை. அப்ப ஆட்சியில் யார் இருந்தான்னு கூகுள் பண்ணி பாருங்க. அதனால் கேள்வி கேட்கும் முன்பு கேள்வி கேட்கும் முன்பு கௌரி லங்கேஷ் கேஸ்ல வந்து highest level of enquiry B J P வந்ததுக்கு அப்புறம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. பிஜேபி எங்கெல்லாம் ஆட்சியில் இருக்கோ நீங்க எந்த ஒரு கொராலஜியும் நீங்க கொடுக்கலாம். இந்த மாதிரி ஐடி போஸ்ட் சைபர் குண்டா அப்படிங்கறது இந்தியால எங்கேயாச்சும் பயன்படுத்திக்காங்கன்னு செக் பண்ணுங்க. ட்விட்டர்ல போட்ட போஸ்டுக்காக குண்டா ஆக்ட் போட்டிருக்கோம் அப்படின்னு நீங்க காட்டுங்க.
annamalai? கௌரி லிங்கேஷனுடைய மர்டர் வந்து எங்க பிஜேபி ஆட்சியில நடக்கல. எங்க பிஜேபி ஆட்சி வந்தப்பதான் என்கொயரி பண்ணிட்டு இருக்கோம் நீ பத்திரிகையாளர்கிட்ட சொல்ற. கௌரி லிங்கேஷை மர்டர் பண்ணது யாரு அது எல்லாருக்கும் தெரியும். எனக்கும் அந்த கௌரி லிங்கேஷனுடைய அந்த மர்டர் ஆனது அதை பத்தி விவரம் முழுவதும் எனக்கு தெரியும். அது விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் அந்த விசாரணையான உண்மையான ஒரு தீர்ப்பு இன்னும் வெளியே வரல. அந்த விசாரணையில யார் கொலை பண்ணாங்க என்ன என்ற விஷயத்தை இன்னும் வெளியே வரல. அதை நான் ஊடகத்தில் நான் பேசக்கூடாது. ஏன்னா நான் உங்களை மாதிரி மெச்சூரிட்டி இல்லாதவன் கிடையாது. I am D M K cadre, I am D M K orator, I am cadre of my leader Thalapathy Stalin. தலைவர் கலைஞருடைய முரசொலியை படித்து தலைவர் கலைஞருடைய பேச்சுக்களை கேட்டு நாங்கள் பேச்சாளராக இன்னைக்கு நாடு முழுவதும் பேசிக் கொண்டிருக்கிறோம், சமூக வலைத்தளங்களிலே பேசிக் கொண்டிருக்கிறோம். உன்ன மாதிரி மெச்சூரிட்டி இல்லாத பேச முடியாது. இல்ல நீ ஒருத்தனுக்கு இப்ப சப்போர்ட் பண்ணி இவ்வளவு நேரமா நீ இப்ப மல்லு கட்டி பேசிட்டு இருக்கல, இப்ப உள்ள போயிருக்கான் பார் மாரிதாஸ், அவனுக்காக பேசுறிய, அப்படி நான் பேச முடியாது. ஒரு சைபர் ஆக்டை வச்சு ஒரு சைபர் போலீஸ் வந்து ஒரு சைபர் வந்து ஒரு ட்விட்டருடைய பதிவு வச்சு குண்டா சேங்கன்னா இந்தியா முழுக்க போட்டிருக்காங்களான்னு நீ கேட்கற, ரைட்டு. நான் இதுக்கு ஒரு உனக்கு ஒரு விளக்கத்தை சொல்றேன். நீ கா போலீஸா இருந்தல்ல, அதாவது கொலை பண்றவனோட கொலை பண்றதுக்கு தூண்டுறான் பார், அவன் தான் நம்பர் ஒன் அக்யூஸ்ட். ஒருத்தனை கூப்பிட்டு அவனை கொலை பண்ணு, உனக்கு எவ்வளவு காசு வேணும், உனக்கு எவ்வளவு பணம் வேணும், நான் உனக்கு கொடுக்குறேன், அவனை கொலை பண்ணு, உன்னை நான் பயில வெளியே எடுக்கிறேன், எத்தனை லட்சம் செலவு பண்ணாலும் கேஸ் நடத்தி நான் உன்னை வெளியே கொண்டு வந்துடுறேன். அவனை கொலை பண்ணுன்னு தூண்டி கொலை பண்ண வைக்கிறான் பாரு, அவன் தான் நம்பர் ஒன் அக்யூஸ்ட். அவனுக்கு தான் அதிகமான தண்டனை சட்டத்துல. ஏன்னா உனக்கு சட்டம் தெரியல, நீ எஸ்பியா இருந்திருக்க. அந்த மாதிரி இந்த சைபர், அதாவது இந்த சைபர் வந்து குண்டாஸ்ல போட்டாங்கன்னா அந்த மாதிரி பண்ணணும். ஏன்னு கேட்டா கையில ஒரு செல்போன் வச்சுன்னு இல்லைன்னா உக்காந்துன்னு ஒரு ஒரு டேப் ஒன்று வச்சுன்னு கையில இஷ்டத்துக்கும் நீ வந்து ஒரு பதிவு ஒன்று போடலாம். நாட்டில் கலவரத்தை உண்டாக்கி சட்ட ஒழுங்கு பாதுகாப்பு இருக்கிற ஒரு நாட்டில் வந்து தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்கி இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் அண்ணன் தம்பிகளாக, மாமா மச்சானாக, உறவுகளாக இன்றைக்கு ஒரு சமத்துவ நாடாக, ஒரு மதசட்டமான நாடாக இந்தியா இருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாடு இருக்கிறது. இந்த தமிழ்நாட்டை அமர்ந்து கொண்டு சங்கி கூட்டம், பிஜேபி, உன்னை போன்ற நபர்கள் காசு கொடுத்து மாரிதாஸ் போன்ற ஆட்களை நீங்கள் சமூக வலைத்தளங்களில் தேவையில்லாமல் மத பிரச்சனைகளை தூண்டுவது, சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பாக இருக்கிற தமிழ்நாட்டில் இது ஒரு காஷ்மீரா என்ற தீவிரவாதத்தை தூண்டுவது.
பிபின் ராவத் அவர்கள் இறந்தது மிக சரின்னு சொல்லிட்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட கழகத்தை சேர்ந்த அஃபிலியேட்டட் ஆர்கனைசேஷன் கொண்டாடி இருக்காங்க. அந்த ஸ்கிரீன்ஷாட்டையும் உங்களுக்கு கொடுக்குறேன். அதுக்கு வந்து ஐக்கன் போட்டு இமோஜி போட்டு வாழ்த்து செய்தி எல்லாம் போட்டிருக்காங்க.
ராணுவ தளபதி வணக்கத்திற்குரிய பிபின் ராவத் அவர்கள் இறந்தது சரி என்று திராவிடர் கழகம் கொண்டாடி இருக்கிறாங்க, வாழ்த்து செய்தி தெரிவிச்சிருக்காங்க, ஸ்கிரீன்ஷாட் தரேன்னு சொல்லி இங்க annamalai சொல்றாரு. அது வந்து முற்றிலும் ஒரு பொய்யான ஒரு தகவல். நமது ராணுவ தளபதி பிபின் ராவத் அவர்கள் தமிழகத்தில் ஒரு ஹெலிகாப்டர் விபத்தில் பனிமூட்டத்தின் காரணத்தால் எதிர்பாராம ஒரு விபத்தின் காரணமாக அவர் இறந்தது. இந்தியாவை விட அதிகமாக, இந்தியாவில் இருக்கிற பல மாநிலங்களில் விட அதிகமாக தமிழக மக்கள் அவர்கள் கண்ணீர் வடித்து தங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்தார்கள். அந்த ஆம்புலன்ஸ் வாகனத்தில் அனைத்து ராணுவ வீரர்களின் உடல் ராணுவ தளபதி அவர்களோடு சேர்த்து வரும் பொழுது வீதி நெடுக்க சாலை நெடுக்க மலர் தூவி மரியாதை செலுத்தியிருக்கிறார். இதை விட முக்கியமாக இன்னொன்று சொல்லுகிறேன், annamalai க்கு நீ ஏதோ தேசியவாதின்னு பேசுறிய, அவன் மாரிதாஸ் தேசியவாதி, கல்யாண சுந்தர தேசியவாதி, நாங்கெல்லாம் தேசியவாதின்னு தேசியவாதின்னு சொல்லக்கூடிய நீ வந்தியா பிபின் ராவத் தளபதி அவர்களுடைய உடலுக்கு மரியாதை செலுத்த, அவரோடு விபத்தில் இறந்த ராணுவ வீரர்களுக்கு மரியாதை செலுத்த நீ வந்தியா? தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தளபதி தான் சம்பவ இடத்தில் சென்று மரியாதை செலுத்தி அவருடைய உடல் டெல்லிக்கு செல்லும் வரை பக்கத்தில் இருந்தவர் தலைவர் தளபதி அவர்கள். எனவே ஏதோ ஒரு பொய்யான செய்தியை சொல்ல வேண்டும். எதுல எதுல அரசியல் பண்றான் பாருங்க பிஜேபி காரன். கோயிலை வச்சு அரசியல் பண்றான், மதத்தை வச்சு அரசியல் பண்றான். இப்போ நம்முடைய ராணுவ தளபதி ஒரு ஹெலிகாப்டர் விபத்தில் மறைந்திருக்கிறார். அதற்கு திராவிடர் கழகம் வந்து கொண்டாடிச்சுன்னு சொல்லி பச்சை பொய்யா பேசுறான். இவனுக்கெல்லாம் என்னதான் நம்ம பதில் சொல்றது? இதெல்லாம் இவனுக்கெல்லாம் என்ன? நீ வந்தியா முதல்ல?
நீ வந்தியா? உள்துறை அமைச்சர் வந்தாரா? பிஜேபி டெல்லி இருந்தா லீடர்ஸ் வந்தாங்களா? தன்னுடைய இரங்கலை தெரிவித்து அவருடைய துக்கத்திலே பங்கேற்றது தலைவர் தளபதி அவர்கள். எனவே திராவிடர் கழகம் கொண்டாடிச்சு. பொய் வாய் திறந்தா பொய் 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 பொய், பொய்யிலே பிறந்த பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமாள் இந்த ஆட்டுக்குட்டி சங்கி annamalai.
முதல்ல தமிழ்நாடு காவல்துறை வானதி சீனிவாசன் அவர்களை, அப்புறம் இன்னைக்கு இருக்கிற மாரிதாஸ் ஏற்கனவே உள்ள போட்டீங்க, எல்லாரையும் ரொம்ப துருவி துருவி விசாரிக்கணும். தமிழ்நாடு பிரிவினைவாதிகளோடு இருக்குன்னா யார் அந்த பிரிவினைவாதி, அதுக்கு என்ன எவிடன்ஸ், எங்க நீங்க பாத்தீங்க, அதெல்லாம் புடிச்சு ஒரு ஒரு கேள்வியும் கேட்காம இவங்கள விடக்கூடாது. ஏன்னா பிரிவினைவாதம் என்கிற போலி சான்றோடு உள்ளுக்குள்ள ஊடுருவின அக்யூஸ்டுங்க இதுகெல்லாம்.